வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 18 September post market போட்டு பார்த்துடலாம். ஃபெட்டு ஈவெண்ட் இன்னைக்கு நைட் இருக்குது. அதனால் வந்து நம்ம Nifty யும் சரி பேங்க் Nifty யும் சரி ஹைலி வாலட்டைலாக இருந்துச்சு. பேங்க் Nifty, அதாவது Nifty வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தா பேங்க் Nifty இன்றைக்கி ஆல் டைம் ஹையே வந்து பிரேக் பண்ணியிருக்கோம். பட் Nifty வந்து சப்போர்ட் பண்ணாமல் போயிடுச்சு. ஓகே, இப்போ post market report Thursday Nifty bank Nifty support and resistance, OpenInterest data என்ன இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது, ஃபெட் வந்து 25 basis point rate cut பண்ணுவாங்களா, 50 basis point rate cut பண்ணுவாங்களா, அதுக்கப்புறமா ஒரு பட்டாசான stock Bombay Stock Exchange BSE ஒரு non stop rally after my recommendation almost 40% return வந்துருக்குது. இது எல்லாமே பார்த்தோம்னா அந்த வீடியோவில் எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், யூஎஸ் Market சொல்லிக்கிற மாதிரி இல்லை எஸ்டர்டே. அதாவது அவங்களும் வந்து ஃபெட் ஈவெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் இல்லை. ஓகேங்களா? அதாவது டவ் வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. S&P 500, Nasdaq index almost எல்லாமே வந்து ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஏசியன் Market பார்க்கும்போது ஏசியன் மார்க்கெட்டும் வந்து நீ வந்து எந்த ஒரு பிக்கஸ்ட் மூவ்மெண்ட் எதுவும் கிடையாது. ஜாப்பனீஸ் நிக்கி 0.5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஹேங்செங் இண்டெக்ஸ் வந்து இன்னைக்கு வந்து shut down. Shanghai index 0.3% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. 25,400, 485 போயிட்டு மறுபடியும் வந்து 285 ஹைலேருந்து 200 பாயிண்ட்ஸ் இறங்கிட்டு மறுபடியும் 25,400. ஒரு சடன் செல்லிங் ப்ரெஷர், அகைன் வந்து சடன் பையிங் ப்ரெஷர். ஸோ ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் Nifty யில் இந்த லாஸ்ட் ஒரு 10 டேஸ் பார்க்கும்போது இன்றைக்கி தான் வந்து ஹைலி வாலட்டைலாக இருந்திருக்குது. பேங்க் Nifty 52,200 ஓப்பன் ஆகிட்டு 52,950. இன்னைக்கு வந்து HDFC bank, ICICI bank, State Bank of India இந்த மூணு பேங்குமே வந்து கொஞ்சம் கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருந்தாங்க. மெயினாக வந்து HDFC bank. ஒரு டைமில் வந்து பேங்க் Nifty ஆல்மோஸ்ட் 700 பாயிண்ட்ஸ் வந்து க்ரீனில் இருந்துச்சு. ஓகேங்களா? மறுபடியும் வந்து க்ளோசிங்கில் வந்து ஒரு 200 பாயிண்ட்ஸ், 250 பாயிண்ட்ஸ் வந்து செல்லிங் ப்ரெஷர் வந்துருச்சு ஹையிலிருந்து. ஃபைனலாக Sensex இன்னைக்கு 131 பாயிண்ட்ஸ் வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 82,948 வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty 41 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 25,377 வந்து செட்டில் ஆயிருக்குது. பேங்க் இண்டெக்ஸை தவிர மற்ற எல்லா இண்டெக்ஸுமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது இன்றைக்கி. ஓகேங்களா? Auto, pharma, metal, oil and gas எல்லாமே வந்து 0.5% to 1% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Mid cap and small cap 0.5% to 1% around வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இதுதான் போஸ்ட் மார்க் போட்டு ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டேன். இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து இப்போ வந்து IPO வரப்போகிறாங்க. இப்போ லாஸ்ட் ஃப்ரைடே வந்து SEBI யில் வந்து அவங்க மேலே இருந்த கேஸ் எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால வந்து இப்போ வந்து அவங்க வந்து IPO வரப்போகிறாங்க. இது நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து அன்லிஸ்டட் ஷேர்ஸ் ஆல்ரெடி நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க. Almost 6,000 rupees or 6,500 rupees around வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ இது வந்து ஒரு ஷேருக்கு 4 ஷேரை வந்து போனஸ் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எஸ்டர்டே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. ஒரு ஷேருக்கு 4 Share போனஸ் அப்படிங்கும்போது 6,000 ரூபாயில இருந்து 1,500 ரூபாய். ஓகேங்களா? இப்போ 1,500 ரூபாய்ங்கிறது நவம்பர் 3 அன்னைக்கு வந்து ரெக்கார்ட் டேட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நவம்பர் 3க்கு அப்புறம் தான் வந்து IPO வரப்போகுது. ஆனால் 1,500 ரூபாங்கிறது இப்போ இருக்கிற ப்ரைஸ்னு வச்சுக்கோங்க. எப்படியும் வந்து அவங்க வந்து ரேட் என்ன ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறமா அதுக்கு உண்டான டிமாண்டு எந்த ரேட்டில் ஓப்பன் ஆகுது, ஸோ அது வந்து எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. அகைன் வந்து 3,000 மேலே வருதா இல்லை 4,000 வருதா அப்படிங்கிறத மில்லியன் டாலர் கொஷின். சப்போஸ் ஒரு 3,000 வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து 4 போனஸ் கொடுத்துட்றாங்க. அப்போ 12,000 ரூபா ஆயிடுது ஸ்டாக்கோட ப்ரைஸு. அதாவது அப்படியே வந்து டபுள் ஆயிடுது. அதனால தான் இன்றைக்கி வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் BSE வந்து இன்னைக்கு ஆல்மோஸ்ட் 20% வந்துருக்குது. 5-Sept அன்னைக்கு நான் வந்து ஸ்ட்ராங்காக வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். NSE வந்து IPO வரப்போகிறாங்க, அதனால் வந்து BSE வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்காங்க அப்படின்ட்டு 2,800 ரூபா இருக்கும்போது டெலிவரி கால்ஸ் கொடுத்தேன். என்னோடய ஃப்ரீ டெலிகிராம் சேனல்லையும் வந்து நான் கொடுத்துருந்தேன். லாஸ்ட் ஃப்ரைடே கூட, சாரி லாஸ்ட் சண்டே கூட என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் போட்டிருந்தேன். BSE வந்து ஏறப்போகுது, NSEக்கு வந்து ஒரு கிளியரன்ஸ் கிடைச்சிருக்குது அப்படிங்கிறதுனால. ஸோ 40% ரிட்டர்ன் வித்தின் 1 வீக்கில். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து முக்கியமான நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ICICI bank. ICICI bank இன்னைக்கு வந்து ஆல் டைம் ஹை வந்து ஹிட் பண்ணிக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு Market கேபிட்டலைசேஷன் 9 லட்சம் கோடியை வந்து கிராஸ் பண்ணிக்குது ICICI bank. Europe ஜோனுடைய Inflation வந்துருக்குது 2.2%. எக்ஸ்பெக்டேஷன் வந்து 2.2% தான். ப்ரீவியஸாக இருந்ததும் 2.2% தான். US 10 year bond yield 3.64 இருக்குது. கோல்டு $2,575 per அவுன்ஸுக்கு இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் 101 இருக்குது. குரூடு வந்து $73 பெர் பேரலுக்கு இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ். ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு நைட்டு வந்து very very important data Fed event. இந்த Fed event 25 basis point cut பண்ணுவாங்களா இல்லை 50 பேசிஸ் பாயிண்ட் ரேட் கட் பண்ணுவாங்களா? மானிட்டர் போல் வந்து என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்கன்னு 65% வந்து போலில் இருக்குது. 35% வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் தான் ரேட் கட் பண்ணுவாங்கட்டு போலில் இருக்குது. ஓகே, இப்போ 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து ஆல்ரெடி ஃபேக்டர்டு, நம்ம Market டுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். Market ஆல்ரெடி ஏறிடுச்சு. இப்போ சப்போஸ் 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, 0.5% ரேட் கட் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து எக்கனாமிக் வந்து ஓகே, ஒரு சூப்பரான நியூஸ் தான். பட் ஸ்டாக் Market டுக்கு அது வந்து ஃபேவரான நியூஸா அப்படிங்கிறது தான் வந்து மில்லியன் டாலர் கொஷின். ஓகேங்களா? அதாவது இப்போ 4 வருஷம் கழிச்சு ஃபெட் வந்து ரேட் வந்து கட் பண்ண போகிறாங்க. இதுக்கு முன்னாடி எப்போ ரேட் கட் பண்ணாங்க அப்படின்னா மார்ச் 2020, அதாவது இந்த பேண்டமிக் பீரியடில் வந்து 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணாங்க. அப்போ வந்து பேண்டமிக் பீரியடு.
இப்போ வந்து 4 வருஷம் கழிச்சு 50 basis point rate cut பண்ணாங்க அப்படின்னா அது வந்து Market டுக்கு ஃபேவரான நியூஸா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அப்படி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு குறைவு தான். காரணம் என்னன்னா லைக் அவங்க வந்து Inflation வந்து அதிகமாக வரப்போகுது. இப்போ வந்து ஃபெட்டு 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னும் கப்புள் ஆஃப் மந்த் கழிச்சு அவங்க Inflation வந்து பார்க்கும்போது மறுபடியும் வந்து ஏறப்போகுது. அதனால் அதாவது பேங்கிங்கில் வந்து லோன் வந்து ஈஸியாக கிடைக்கும், 0.5% கம்மியாக கிடைக்கும். அதனால் நிறைய பேர் லோன் வாங்குவாங்க, தொழில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க. அது வந்து எக்கனாமிக் ஓகே, பட் மக்கள்கிட்ட வந்து வாங்கும் திறமை வந்து அதிகமாயிடும், பர்ச்சேசிங் பவர் வந்து அதிகமாயிடும். அப்படிங்கும்போது Inflation மறுபடியும் வந்து ஏறுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஃபோர்காஸ்ட்டு. பட் Market வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணும். நாம் என்ன திங்க் பண்ணுறோமோ அதுக்கு மாறி தான் வந்து எப்போவுமே வந்து Market வந்து திங்க் பண்ணும். பார்க்கலாம் நீ நைட் என்ன ஈவெண்ட்டில் எப்படி சொல்ல போகிறாங்க, அவங்களுடைய ப்ரொஜெக்ஷன் என்ன, அவங்களுடைய கமெண்ட் என்ன, ஒரு டோவிஸ் கமெண்ட் கொடுக்குறாங்களா இல்லை ஹாக்கிஸ் கமெண்ட் கொடுக்குறாங்களா, இது எல்லாமே வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? எனிவே நம்ம Market இன்னைக்கு கூட வந்து ஆல் டைம் ஹையை தான் கட் பண்ணியிருக்குது. எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market டும் வந்து ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம Nifty யோட ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு வந்த ஹை தான் 25,500ங்கிறது ரெசிஸ்டன்ஸு. இப்போ ஷார்ட் டேர்ம் ரெசிஸ்டன்ஸு. இதுக்கு மேலே போச்சு அப்படின்னா அனதர் 250 points 25,750 to 26,000 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற Nifty யோட சப்போர்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 25,300 தென் 25,000. ஓகேங்களா? பார்க்கலாம் நைட் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகே, இப்போ OpenInterest டேட்டா டெக்னிக்கலாக Nifty பேங்க் Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்தோம்.
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோட OpenInterest. Nifty யோட OpenInterest புட்டு சைடு எங்கேயுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. Up to 25,000 put option வரையும். கால் சைடு வந்து பார்க்கும்போது 25,500ல தான் வந்து மார்ஜினலான OpenInterest இருக்குது. ஓகேங்களா? ஸோ லைவ் Market டில் தான் வந்து நம்ம வந்து டிசைட் பண்ண முடியும். இது வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் OpenInterest இல்லை. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய 15 minutes candle. Bank Nifty பொறுத்தவரையும் இன்றைக்கி லைக் ஒரு ஷார்ப் ரேலி 52,200 to 52,950. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 52,850லேருந்து 53,000ங்கிறது ரெசிஸ்டன்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ரெசிஸ்டன்ஸு. 53,000க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ஆல் டைம் ஹை 53,350 போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 52,500 அரௌண்ட். 52,500 கீழே இருந்துச்சு அப்படின்னா 52,350, தென் 52,150. ஓகேங்களா?
இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில். Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்க்கும்போது லைக் 1 o'clock around வரையுமே கூட Nifty வந்து ஹையில் தான் இருந்துச்சு. அதுக்கு அடுத்ததான் வந்து ஒரு ஷார்ப் செல்லிங் ப்ரெஷர், அதாவது வித்தின் ஒரு 15-30 மினிட்ஸில் வந்து 200 பாயிண்ட்ஸ் இறங்கிடுச்சு. மறுபடியும் வந்து 100 points immediate bounce back. இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,400, 25,400, 25,430, then 25,500. Support அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,320. 25,320க்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 25,280, அதாவது இன்னைக்கு வந்த லோ 25,280க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே இறங்குறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது 25,200. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.